வணக்கம், நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் நம்ம வந்து கடந்த ஒரு 6 வருடங்களாக சூழலியல் பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் எங்களுக்கு பிடித்த ஒன்று, பிடித்தமான ஒன்று, நம்ம மண்ணில் கம்மியாக இருக்கிற ஒன்று, இதை ஆவணப்படுத்துவதற்காக ஒவ்வொரு மரங்களை ஆவணப்படுத்திட்டு இருக்கோம். அதில் இந்த பனை மரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. நம்மளோட மண்ணின் மரம், நீர்மட்டத்தை வந்து நிறைய உறிஞ்சி வைத்துக்கொண்டு நமக்கு நீர்மட்டத்தை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான மரம். இதில் இந்த பனை சார்ந்த பொருளாதாரங்கள் நிறைய இருக்குது, நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் அந்த ஒவ்வொரு மட்டைகளை கூட நிறைய வேலியை பயன்படுத்துவாங்க. இதுதான் நான் என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது கருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த பக்கம் கடலோர மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இதை எடுத்து நம்ம வேலிகளாக செஞ்சுருப்பாங்க, ஒரு முள்வேலி மாதிரி. இது ரொம்ப ஷார்ப்பான ஆயுதம் கூட. பழங்காலங்களில் நிறைய சில சண்டைகளில் கூட இந்த மாதிரியான கருக்கு இதை பயன்படுத்துவாங்க. இப்போவும் இது ரொம்ப ஷார்ப்பானது. இதை எடுத்து நம்ம வந்து எதிரிகளை தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரொம்ப ஷார்ப்பானது, வலிமையானது. அப்புறம் நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாடோட தொட்டிகள்லாம் கிண்டுறதுக்காக இந்த சைடு இந்த கருக்கெல்லாம் செத்திட்டு செதுக்கிட்டு அதை கிண்டுறதுக்காகலாம் பயன்படுத்துவாங்க. ரொம்ப வலிமையான ஒன்று. இதில் வந்து கூடாரங்கள் செய்கிறாங்க. பனை சார்ந்த பொருளாதாரத்தை நம்ம வந்து முன்னெடுக்கணும், தற்சார்பு வாழ்வியலை முன்னெடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய இது வந்துருச்சு இல்லையா, பிளாஸ்டிக்கு, இரும்பு, இப்படி பல்வேறு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும், ஆனால் மண்ணில் மட்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு வந்து ஒத்து போகக்கூடிய மண்ணுக்கு ஒவ்வாத தன்னை எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வந்து முன்னெடுக்க வேண்டும். உதாரணமாக அதுலேருந்து நம்ம உற்பத்தி பண்ணி நமக்கு அந்த ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் மூலியமாக நமக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சுத்தமான விஷயம்தான் கல்லுன்னு சொல்லக்கூடியது. ஆனால் இன்னைக்கு அதை வந்து நிறைய தடை விதிச்சிருக்காங்க. அந்த தடையெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கிறோம். அதுலேருந்து வர பதநீராக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கு கலப்படம் இல்லாத முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கலப்படம் இல்லாத ஒரு பொருள்னா இது எத்தனையோ பொருள்ல மனிதனின் வந்து சூட்சும எண்ணங்களாலும் சுயநலங்களாலும் நிரம்பிய இந்த உலகம் எல்லா பொருள்களையும் கலப்படம் கொண்டு வந்து விட்டது. ஆனால் இந்த பனை சார்ந்த பொருள்ல இன்னைக்கு பனை சார்ந்த விஷயங்களை தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நிறைய இயற்கை சார்ந்த கூட்டமைப்புகள்லாம் முன்னெடுத்து வராங்க. இந்த பனை சார்ந்த பொருட்கள்ல மட்டும் அவங்களோட எந்த மனிதர்களால் இது வரைக்கும் இதுவே ஃபியூச்சர்ல வரலாம் கலப்படம் செய்யாத ஒரு ஒரு அற்புதமான விஷயம்னா இந்த கல், இந்த பனை சார்ந்த பொருள் தான். இன்னைக்கு வந்து பனங்கருப்பட்டிலிருந்து அந்த பனை அல்வாவிலிருந்து நிறைய விஷயங்கள் இதில் நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இதை நம்ம வளர்க்கலாம். இப்போ நம்மளோட இந்த மழைக்காலங்கள்ல இதே போல நாட்கள்ல நம்ம இந்த மாதிரி பாருங்க, ஒரு நம்மளோட நண்பர் மாதிரி தோழர் மாதிரி எவ்வளவு அற்புதமா இருந்து பாத்தீங்களா. ஆடு மாடுகள் பிரச்சனை இல்லை, இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. சஸ்டைனபிளா அது கிடைக்கக்கூடிய தண்ணியை வச்சு அதுவே வளர்ந்துக்கக்கூடிய ஒரு வறட்சி பயிர். ஆகவே ஒவ்வொரு இடங்கள்லையும் இதை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலியமா இந்த மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமா கேட்டுக்கிற ஒரே விஷயம் இதுதான். ஏன்னா ஊர் கூடி தேர் இழுத்தா தான் இழுக்க முடியும். இது ஒரு தனிநபரோ ஒரு தனி இயக்கமோ அல்லது ஒரு அரசாங்கம் மட்டுமே இதை செய்ய முடியாது. பார்க்கும் ஒவ்வொருவரும் இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக இணைந்து நாமும் நம்மளோட பகுதிகளில் இதை ஏன் செய்யக்கூடாது, இதை செய்தால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சில காணொலி காட்சிகளை நம்ம வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல, வலையொலியில, யூடியூப்ல, ஃபேஸ்புக்லயே நிறைய வலைதளங்கள்ல தொடர்ந்து இது சார்ந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க நிறைய விழிப்புணர்வுகள் அன்னைக்கு நிறைய வந்துருச்சு.
நிறைய இயக்கங்கள் இதை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோ மூலியமா சொல்லிக்கிறது ஒண்ணுதான், நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு இடத்தில் சிறிய ஒரு மரத்தை விதையுங்கள். அது இந்த மண்ணிற்காகவும் அடுத்து வரும் தலைமுறைக்காகவும் ஒரு அற்புதமான வாழ்வியலை முன்னெடுக்கும் என்று மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் உங்கள்ட்ட நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இதை நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இணைவோம் இயற்கை காக்க. நான் உங்கள் மரங்களின் நண்பன் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.